நம்ம kanguva இருக்குதுல்ல, kanguva வந்து மக்களுக்கு பிடிக்கல. பல மக்களுக்கு பிடிக்கல. சில மக்களுக்கு பிடிச்சது. வந்து சில மக்களுக்கு பிடிக்கலன்னு சும்மா கதை விட்டுக்கின்னு இந்த மீடியா ஊடகத்துறையிலலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் அதாவது பல படங்கள், அதாவது தெலுங்கு படம், மலையாள படம் அந்த மாதிரி பல படங்கள் பார்த்த மக்கள் வந்து இந்த படத்த kanguva படத்த பார்த்தாங்கன்னா, அவங்க வந்து அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆக மாட்டார்கள். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த கேஜிஎஃப் அதுக்கப்புறம் வந்து இந்த பாகுபலி அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் அந்த அளவுக்கு நல்லா இல்ல. அதுதான் உண்மை. மக்கள் வந்து நல்லா இருக்குது, வந்து இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குதுன்னு வேணா சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஓகே தான். விஜய் அது சூர்யானுடைய ஆக்டிங்கு நல்லா இருந்தது தான். அது உண்மை. ஆனா கதை அதுக்கப்புறம் வந்து இந்த சத்தம், இந்த அலறல் அதெல்லாம் சரி கிடையாது. படத்த ஒரே படமா எடுத்துருக்கலாம். இந்த 2 படம் எடுக்கிற அந்த பழக்கத்த நிறுத்தணும் முதல்ல. அதனால தான் அந்த படம் வந்து கதை இழுத்ததுக்கான காரணமே. அந்த மாதிரி நல்லா பழைய பல பிரச்சனைகள் இருக்குது இந்த படத்துல. அத விட்டுப்புட்டு இந்த வந்து படம் எடுக்கிறவங்கலாம் கஷ்டப்பட்டாங்க, வந்து அவங்களுக்காக நீங்க உதவி பண்ணணும். என்ன இது, என்ன பேச்சு இதெல்லாம்? அப்ப படம் பார்க்குறவன் காசு நான் கள்ள நோட்டு அடிச்சு நான் வந்து பார்க்குறான். ஆ? அவங்கவங்களும் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தாட்டி தான் வந்து படம் பார்ப்பாங்க. அவங்க வந்து தினம் தினம் வேலை செய்யணும். அவங்களாம் கஷ்டப்படலையா அப்ப? படம் எடுக்கிறவன் மட்டும் தான் கஷ்டப்படுறானா? ஒரு வருஷத்துக்கு ஒரு தாட்டி இல்ல 2 தாட்டி படம் பார்க்குறவங்க வந்து வந்து காசு கொடுத்து உன் படத்தை பார்க்குறாங்க. நீ வந்து ஓபி இது ட்ரெய்லர் எடுத்து விட்டு வச்சுக்கிற 2.5 மணி நேரத்துக்கு ஆளா கணக்கு கிடையாது அப்ப? என்ன என்ன இந்த பேச்செல்லாம் சரி வராது. இப்போ வந்து அந்த படத்தினுடைய எதிர்ப்புன்றதோட டிசப்பாயின்மெண்ட், அதாவது வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லைன்றதுக்கான ஒரு விமர்சனத்துக்கு நம்ம jyothika அவர்கள் அது சூர்யானுடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
அண்மை செய்தி. kanguva திரைப்படம் பற்றி எதிர்மறையான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் jyothika கருத்து தெரிவித்திருக்கிறார்.
ம்.
இது குறித்தான விவரங்களை செய்தியாளர் ரகு வழங்க கேட்கலாம்.
என்ன சொல்றாங்க?
ரகு, வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். சூர்யா நடிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் அதிக பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட kanguva தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாம இந்திய முழுக்க பல எதிர்பார்ப்புகளை குவித்த படம் kanguva என்று சொல்லலாம்.
ம்.
நிச்சயம் தமிழ் சினிமாவில் பெரும் மைல்கல்லாக இருக்கும்.
ம்.
அதே போல் மேக்கிங், விஷுவல், நடிப்பு எல்லாம் அனைத்தும் பேசப்படும் என்று படக்குழு தெரிவித்து வந்தனர். அந்த நிலையில் நவம்பர் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியான திரைப்படம் தான் kanguva.
ஆ.
இப்படத்திற்கு தொடர்ந்து கலவையான விமர்சனங்கள் தற்போது வரை பெற்று வருகிறது. இந்த படத்திற்கு 2000 கோடி வரை வசூல் செய்யும் எனவும்
ஆமா. இப்ப நெறைய படம் பார்த்தவங்க படம் நல்லா இல்லன்றாங்க. நெறைய படம் பார்க்காதவங்க படம் நல்லா இருக்குன்றாங்க.
தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் இப்படம் ஃபயராக இருக்கும் எனவும் படக்குழுவினர் அனைத்து ப்ரொமோஷன்களையும் தெரிவித்து வந்தது தற்பொழுது குறிப்பிடத்தக்கது.
ஆ.
இப்படம் ரிலீஸ் ஆன பின்பு தியேட்டரில் இது இரைச்சல் அதிகமாக இருக்குது என்பது புகார் வந்ததால் 2 புள்ளிகள் குறைக்கப்படுவதாக தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இது போன்ற தொடர்ந்து இந்த படத்திற்கு எதிர்மறையான வந்த நிலையில் தற்போது
<laughs> அவ்ளோ தியேட்டர்ல எப்பயுமே சத்தம் வந்து பேசிக்ஸ்லாம் அதிகமா வச்சிருப்பாங்க. அதனால நீங்க நார்மலா வந்து கேட்கறதுக்கும், அந்த ஓடிடில வர படத்துக்கும், அதுக்கும் வந்து வித்தியாசம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா சரவண சவுண்ட்ல வச்சு தலைமாட்டுல அடிச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? <laughs> அதனால தான் மக்களுடைய கம்ப்ளைண்ட். ஆமா. அது ஏற்கக்கூடிய உண்மதான்.
நடிகையும் சூர்யாவின் மனைவியான jyothika அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்தில் jyothika, இந்த பதிவை வந்து நான் ஒரு சினிமா காதலனாக எழுதுகிறேன், நடிகர் சூர்யாவின் மனைவியாக இல்லை என்று அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
என்ன சொல்றாங்க? ஆ.
சூர்யா, உங்களை பற்றி நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. நீங்கள் ஒரு நடிகராகவும் சினிமாவை முன்னோக்கி கொண்டு செல்ல நீங்கள் காண்பும் கனவும் ரொம்ப பெருமையாக இருக்கிறது என்று அந்த இதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்.
நீங்கள் வேலை செய்தும் மற்றும் அந்த ஒலி சலசலக்கிறது என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். பெரும்பாலான படங்களில் குறைபாடுகள் ஒரு பகுதியாக தான் இருக்க போகிறது என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது மிகவும் நியாயமானது.
ஆமா, உண்மதான்.
இது போன்ற ஒரு சில படத்தில் பெரும்பாலும் பரிசோதனை செய்கிறார்கள், ஆனால் இது போன்ற தவறுவது வழக்கம்தான் என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
தமிழ் சினிமா இதுவரை கண்டிராத கேமராவை வேலையாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் ஊடகங்கள் மற்றும் சில சகோதரத்துவங்களின் எதிர்மறையான விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது என்றும் அந்த பதிவில் கூறிட்டிருக்கிறார். ஏனென்றால் நான் முன்பு பார்த்த மிக அறிவுக்கு மாறான பெரிய பட்ஜெட் படங்களுக்கு பெண்கள் பின்தொடர்வதும் அதே போல் இரட்டை வார்த்தை அசனங்கள் பேசுவதும் போன்றவற்றை அளவுக்கு அவர்கள் அதை வரவேற்றார்கள். ஆனால் மிக குறைந்த ஆக்ஷன் காட்சிகள் உள்ளன.
ம்.
கங்குவாவில் பாசிட்டிவ் பற்றி சொல்வதற்கு என்ன அப்படின்று விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்களை பற்றி
பாசிட்டிவ்னா இந்த கிராபிக்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சூர்யானுடைய ஆக்டிங் நல்லா இருந்தது. அது தவிர வேற என்ன பாசிட்டிவ் நீங்க எத சொல்லுவீங்க? கதை சொத்த, இப்ப கேரக்டர்ஸ் நல்லா கதாபாத்திரங்கள் வந்து நான் வந்து எப்படி சொல்றது? அன்புக்குரியவங்களா கிடையாது. வெறுக்கிற தன்மையில தான் இருக்கிறாங்க. என்ன என்ன? அது வந்து என்னது இது?
கூறியிருக்கிறார். அதாவது இரண்டாம் பாதியில் பெண்கள் ஆக்ஷன் காட்சிகள் செய்வதாக இருக்கட்டும், கங்குவாவில் சிறுவனும் அந்த சூர்யாவுக்கும் ஏற்படக்கூடிய காதலாக இருக்கட்டும், அந்த துரோகமாக இருக்கட்டும், அந்த மதிப்பாய்வு செய்யும் போது நல்ல பகுதிகளை மறந்து விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் என அந்த பதிவில்
ஆ. அது கான்செப்ட்டே கிடையாது. நீங்க வந்து அந்த பையன், பொண்ணு ஏதோ ஒண்ணு. அந்த பையன், பொண்ண வந்து நீங்க காட்டும்போது, அத ஒரு நம்பக்குரிய கேரக்டரா காட்டணும். ஒரு எப்படி சொல்றது? பகுத்தறிவு உள்ள கேரக்டரா காட்டணும். பகுத்தறிவு உள்ள எவனும் துரோகியினுடைய மவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். அது வந்து அறிவு கெட்டத்தனமான ஒரு விஷயம். கான்செப்ட் இருக்குது. ஆனா வந்து எக்ஸிகியூஷன் சரி கிடையாது. அது மக்களிடையே வந்து போகாது. அது வேலைக்கு ஆகாது.
குறிப்பிட்டிருக்கிறார். இப்போது இதை ஒருவர் எப்போது படிக்க வேண்டுமோ, கேட்க வேண்டுமோ அல்லது நம்ப வேண்டுமோ என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது இந்த நெகட்டிவ் விமர்சனங்களை எப்படி நம்புவது என்று ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்.
ம்.
கங்குவாவுக்கு முன்னாடியே ஒரு நாளை இவ்வளவு நெகட்டிவை தேர்ந்தெடுத்தது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது என்றும், முதல் நிகழ்ச்சி முடிந்துவிட்டது, ஆனால் பல
I think they forgot about the good parts. Let me read that. I think இவங்க டுட்டு போட்டுக்கிறாங்க. டுட்டு. அவங்க டுட்டுல என்ன போட்டுக்கிறாங்கன்னு பார்ப்போம். I pen this note as Jyothika and cinema lover, not as Suriya's wife. Sir, அவன் வந்து ஓகே தான். I suppress the negative reviews from the media என்ன வார்த்தை? என்ன வார்த்தைடா அது? 2 டிகிரி வச்சுக்கிட்டு அந்த வார்த்தையை நான் முதல் வாட்டி இப்பதான் நான் பார்க்குறேன். Fraternites. Certain is not dependent by the is a high level for the most unintellectual budget plans. So this is a high level for the most budget plans. I've seen earlier with the age-old stories where a woman is are stalked double meaning dialogues spoken and most over the top action. And what about Kanguva's positives? Women action scene அது மேட்டர் கிடையாது. நீங்க உமன் ஆக்ஷன் சீன் வச்சதுல ஒரு பிரச்சனையும் இல்ல. சூர்யா ஒண்ணுமே பண்ணலையே அந்த சீன்ல. அதானே மேட்ரு. சூர்யா மலை மேல காட்டுக்குள்ள உட்காந்து நீங்க சண்டை போடுங்கன்னோடனே அப்புறம் சூர்யா படத்தை பார்க்கறதுக்கு போறேன்னா நான் அந்த பொம்பளைங்க சண்டை போடுற படத்தை பார்க்கறதுக்கு போறேன்னா என்ன இது? அதெல்லாம் ஒரு வகை இருக்கு, ஒரு விதம் இருக்கு காட்டுறதுக்கு. யாருன்னே தெரியாத ஒரு 4-5 பொம்பளைங்க சண்டை போடுறத காட்டிட்டு அதுதான் சூர்யா படம்னா எப்படி? நாங்க போறது சூர்யாவை பாக்குறதுக்கு. சூர்யா இறங்கி சண்டை போடணும்ல. என்ன கேட்டீங்கன்னா நான் எப்படி தெரியுமா அந்த படம் சீன் எடுத்துருப்பேன்? சூர்யா அந்த சத்தம் கேட்ட அடுத்த செகண்டு அந்த ஒரு முதலையோ புலியோ ஏதோ ஒண்ணு அது மேல ஏறி உட்காந்து சண்டைக்கு கிளம்புற மாதிரி காட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு அவர் இங்க உட்காந்து பிபி ஊதுவாரு, அங்க உட்காந்து அவங்க பிபி ஊதுவாங்க. ரெண்டு பேரும் பிபி மாத்தி மாத்தி ஊதிட்டு அந்த பொம்பளைங்களே ஜெயிச்சிட்டான். அப்புறம் என்னத்துக்கு சூர்யாவுக்கு மவுசு? என்ன என்ன இருக்குது? அடுத்தது படிப்போம். Woman action sequence second half of young boys love and betrayal. காதல் கிடையாது, அது அன்பு. அது இப்போ அந்த பையன் வந்து 10-15 வயசு தான் அந்த பையன். அதை வந்து காதல்னு இதை வந்து மொழிபெயர்ப்பு தப்பா பண்ணியிருக்கிறாங்க. அது லவ்ன்றது அன்பு. நியூஸ் சேனல் வச்சு நடத்தினுக்கிறேன், அன்புக்கும் காதலுக்குமே வித்தியாசம் தெரியாம இருக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, முடியலப்பா முடியலப்பா. எவனாவது ஒருத்தன் இங்கிலீஷ் படிச்சுன்னு வச்சு எழுத சொல்லுங்கடா இதை. Young boys love and betrayal for Kanguva. The woman sequence in the second half young boys I think they forgot about the good parts while reviewing it. What good parts? என்ன நல்ல பகுதி? நல்ல பகுதிகளை பற்றி அவங்க வந்து ரிவ்யூ செய்யறதுக்கு ஒரு படத்தோடைய முக்கியமான பாட்டு, ஹீரோ, பாட்டு, கதை, அதுக்கப்புறம் ஃபைட் சீனு, அவ்வளோதான். இந்த கிராஃபிக்ஸ், இந்த சிஜிஐ பற்றிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் பாருங்களேன், அதெல்லாம் வந்து கதையே கிடையாது. இந்த சிஜிஐ பார்க்கறதுக்கு நான் வீடியோ கேம் ஆடிக்கிறேன். இந்த லாஸ்ட் ஆஃப் அஸ் படம், லாஸ்ட் ஆஃப் அஸ் கேம் இருக்குது, அதை நான் ஆடிக்கிறேன். எதுக்கு உங்கள் படத்தை பார்க்கணும்? சிஜிஐ கிராஃபிக்ஸ் பார்க்கறதுக்கு நான் கேம் ஆடிக்கிறேனே, அதில் கதை நல்லா இருக்குது.
Forget about the good parts about review. Now this makes wonder logic. One should ever read, listen to believe them at all. அதெல்லாம் கணக்கு கிடையாதுமா. ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா, அது நீங்க வந்து உங்க காம்படிஷன் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்க காம்படிஷனே நீங்க உலகம் ஃபுல்லா நாங்க பரப்புறோம். நீங்க ட்ரிபிள் ஆர், கேஜிஎஃப், பாகுபலி அந்த மாதிரி படத்தினோடய நீங்க கம்பீட் பண்றீங்க. அதுக்கு ஏத்த மாதிரியான தரம் இருக்கணும் படத்துல. தரமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது இந்த படத்துல. வெறும் ட்ரைலர் மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுல வந்து மக்களை வந்து நம்பக்கூடாதுன்னா என்ன கதை அது? படம் நல்லா இல்லை. கம்பேரிசன் நீங்க வந்து கேஜிஎஃப் அதுக்கப்புறம் வந்து இந்த பாகுபலி ரேஞ்சா இருக்கும்னு நீங்க சொன்னீங்க. பாகுபலி ரேஞ்சு பட்ஜெட்ல தான் இருக்குதே தவிர சரக்கு கிடையாது படத்துல. பாகுபலி ரேஞ்சு பட்ஜெட்டை போட்டுட்டா படம் பாகுபலி மாரி வந்துருமா? இல்லை கேஜிஎஃப் மாதிரி வந்துருமா? போய் அந்த படத்தை முதல்ல பாருங்க. அதுல கதை என்ன அளவுக்கு அழகா எழுதி இருக்கிறாங்கன்ட்டு. அதுல இருக்கிற எல்லா கேரக்டருமே வில்ல மோத கொண்டு பிடிக்கிற அளவுக்கு தான் இருந்தது அந்த படத்துல கேரக்டர். என்ன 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 இது? என்ன? அதுக்கு வேற வந்து இந்த சூர்யாவும் அந்த டைரக்டரும் பண்ண ப்ரொமோஷனு என்ன பில்டப் கொடுத்தாங்க அந்த படத்துக்கு. போய் பார்த்தா சப்பையா இருக்குது படம். It's so much negativity for Kanguva. அதுதான் பிரச்சனை. நெகட்டிவிட்டிக்கான காரணம் நீங்க நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க மக்களை. இந்த படம் வந்து பாகுபலியோட பெட்டரா இருக்கும், கேஜிஎஃபோட நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னதுக்கான காரணம் மக்களின் ஏமாற்றம் தான் உங்களுக்கு இந்த நெகட்டிவ் ரிவ்யூக்கு வர்றதுக்கான காரணமே. நீங்க பில்டப் பண்ணாம பொத்திக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்க, படம் ஒழுங்கா ஓடி இருக்கும். பில்டப் கொடுத்துட்டு 2000 கோடி எடுக்கும், 5000 கோடி எடுக்கும், 10,000 கோடி எடுக்கும் கதை விட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் படம் வந்து பாதி படம் தான் கதையே இல்லையே. என்ன கதை? பிரான்சிஸ்க்கு எம்மா நேரம் ஸ்கிரீன் டைம் இந்த படத்துல? 2.5 மணி நேரம் படம் எடுத்து வச்சுக்கிறீங்க, பிரான்சிஸ்க்கு ஒரு 40 நிமிஷம் தான் இருக்குது ஸ்கிரீன் டைம். இதெல்லாம் என்ன என்ன இது? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வில்லன் கிடையாது. ரொமானியன் ஏதோ ஒரு ரேண்டமான ஒரு ரொமானியனு, அந்த ரொமானியத்துல ஒரு நல்ல வில்லனை போட்டிருக்க கூடாதா? அவர் யாருன்னே தெரியல. இந்த ரொமானிய படை வீரர் தலைவர் சும்மா ஒரு ஒப்புகை சப்பானிக்கு நின்று இருக்கிறாரு ஒரு வில்லனா. மொத்த கதை ஆரம்பிக்கிறதுக்கான காரணமே அந்த ரொமானிய படை தளபதி தான். அவர் ஒரு ஒப்புகை சப்பானி. அவருக்கு பில்டப்பும் கிடையாது, ஒரு பேக் ஸ்டோரியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா வந்து நின்றுட்டு போறாரு.
என்ன உங்க இஷ்டம் நீங்க படம் எடுப்பீங்க, மக்கள் பாக்குறவங்க லூசா? எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க நீங்க மக்களை? படம் நல்லா எடுக்கணும். இந்த வேட்டையன் படம் இப்போ ரஜினி எடுத்தாரு, அந்த படத்துல ஒரு கதை இருந்தது. அது ரஜினிக்கு ஃபேன்மேடு படமாவே இருந்தாலும் அதுல ஒரு கதை இருந்தது. கோட்டு படத்துல ஒரு கதை இருந்தது. ஒரு கதை எல்லாருடைய கதாபாத்திரத்துக்கு ஒரு அர்த்தம் இருந்தது. அதுதான் ஒரு லூசு வந்து கோட்டு படத்தோட இந்த படம் நல்லா, கோட்டு படத்தோட இந்த படம் எப்படியா நல்லா இருக்குது? உங்க நீங்க பாருங்க, நீங்க பட்ஜெட் இந்த படத்துக்கு எவ்வளோ நீங்க வேணா வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றத வேணா பாருங்க. இந்த படம் எவ்வளோ நீங்க காசு சம்பாதிக்குதுன்னு பார்ப்போம். 60 கோடிக்கா முக்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க எனக்கு தெரிஞ்ச தகவல். பிடிக்காத ஒரு கேரக்டர் எடுத்து வச்சுட்டு பிடிக்க வைக்கணும்னா எப்படி பிடிக்க வைப்பீங்க? அவன் ஒரு துரோகி. துரோகி 100 பேரு சூர்யானுடைய ஒரு மன்னனா இருந்து தேச துரோகி அவன். அவனுடைய தேச சூர்யானுடைய தேசத்துக்கான துரோகியினுடைய மவளுக்கு சூர்யா சப்போர்ட் பண்ற மாதிரி காட்டுறீங்கன்னா சூர்யாவும் தேச துரோகி தானே? என்ன கதை எழுதுறீங்க? அறிவு இல்ல. ஒரு துரோகியினுடைய மவளுக்கு நம்ம சூர்யா சப்ப காட்டு கட்டுற மாதிரியும் அந்த சூர்யா குத்து வாங்கியும் புத்தி வரலன்ற மாதிரி காட்டுறீங்க. அப்ப சூர்யா லூசா? இதெல்லாம் இந்த ஜால்ரா பேச்சுலாம் பேசவே கூடாது. படம் ஒழுங்கா எடுக்கல, அவ்வளவுதான். ஈத்தையல் வந்து மொக்க வாங்கினீங்க, மொக்கைய வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அடுத்த படத்தை ஒழுங்கா எடுக்கிறதுக்கான வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இந்த படம் வந்து நல்லா இல்லை, அவங்க சொல்றதெல்லாம் நம்புறது இல்லைன்னா என்ன இது? நல்லா இருக்குல்ல, நல்லா இல்லாத பகுதிகளை பாக்குறது உங்களுக்கு திறன் இல்லைன்னு வேணா சொல்லுங்க. நல்லா இருக்கிற பகுதியை பாக்குறதுக்கு திறன் இல்லைன்னு நீங்க மத்தவங்கள சொல்லுவீங்களா? ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்களே, பாதிக்கு பாதி அப்படியே படம் நல்லா இல்ல, மொக்கையா இருக்குது, ஃபிளாப்பு, தேட்டருக்கே போகாதீங்கன்றாங்க. ஏன் சொல்றாங்க? யார் சொல்லுவாங்க? உங்க படம் நல்லா இருந்ததுன்னா மக்க சொல்றதுக்கான காரணம் என்ன? சூர்யா ஒன்னும் அரசியல்ல நிக்கல, சூர்யா ஒன்றும் பண்ணவும் இல்லை, பெருசா பேட்டியில எந்த விதமான தவறான செய்திகளும் எதுவும் சொல்லல. படம் மட்டும் எடுத்து விட்டாரு, அவ்வளவுதான். படம் சொத்தையா இருக்குது, அதனால மக்கள் சொத்தையா இருக்குதுன்றாங்க. வேற என்ன கான்ட்ரவர்சி சூர்யாவை பத்தி இருக்குது? எனக்கு ஏதாவது ஒரு இருந்ததுன்னா எனக்கு இந்த கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்லுங்க, நான் வந்து அதை ரிசர்ச் பண்ணி பாக்குறேன். சூர்யாவை பத்தி எந்த விதமான தவறான செய்திகளும் கிடையாது. அப்புறம் ஏன் படம் வந்து விமர்சனம் அப்படி தவறா இருக்குது? என்ன காரணம்? ஏன்னா அந்த படம் விமர்சனத்துக்கான ஒரே காரணம் படம் நல்லா இல்லைன்றது மட்டும்தான். அது தவிர வேற எதுவுமே கிடையாது.
So much negativity from the Kanguva even before the first show is over. Seemed more like multiple group of propaganda for what? Propaganda for what? வதந்திகள் எதனால வருது? வதந்திகள் எதுக்காக வருது? என்ன பண்ணாரு சூர்யா? ஒண்ணுமே பண்ணல சூர்யா. படம் மட்டும் எடுத்து நடிச்சு விட்டாரு, அவ்வளவுதான். ஏன்னா விஜய் சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாரா? என்ன நடந்தது? Team is Kanguva commenting negative nothing it's up to அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீ தமிழ்ல படம் எடுத்து விட்டீங்க, அதனால வந்து நான் தமிழ் மக்கள்லாம் சப்போர்ட் பண்றதெல்லாம் கிடையாது. படம் நல்லா இருந்தா தான் சப்போர்ட் பண்ண முடியும். இதெல்லாம் இந்த பழமே கிடையாது. இந்த படம்லாம் நீங்க தயவு செய்து வெளிநாட்டுல போய் காட்டுறாதீங்க. சிரிச்சிருவானுங்க, சிரிச்சு கேலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செய்து தமிழ் படம் இது கேஜிஎஃப்க்கு ஈடானது, ட்ரிபிள் ஆருக்கு ஈடானதுன்னு போய் வெளியில வெளியில காட்டி தயவு செய்து காட்டுறாதீங்க. கையெழுத்து கும்பிடுவாங்க. தயவு செய்து இது வெளிநாட்டுல போட்டு காமிச்சிடாதீங்க. ரிவ்யூக்காரன் கீச்சிடுவான் தர தரன்னு.
பிரச்சாரங்கள் இது போன்று எதிர்மறையான விமர்சனங்களை தெரிவிக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்கிறது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது உண்மையில் 3D மற்றும் அத்தகைய அற்புதமான காட்சியை உருவாக்க இந்த குழு எடுத்திருக்கக்கூடிய முயற்சி வந்து கைத்தட்டலுக்கு உரியது என்று அந்த jyothika அவர்கள் அதில் தெரிவித்திருக்கிறார்.
இந்த கம்ப்யூட்டரில் உட்காந்து இந்த கிராஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் கைத்தட்டு வகையிலலாம் கிடையாது. போய் நீங்கள் வந்து வீடியோ கேம் இந்த கம்ப்யூட்டர்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போய் ஆடுங்க, கேம் ஆடி பாருங்க. ரீசெண்டாக இப்போ வந்து டிராகன் ஏஜ்னு ஒரு கேமு, கிராஃபிக்ஸும் அவ்வளோ அருமையாக இருக்குது. படம் கதை கன்றாவி அதெல்லாம் கணக்கே கிடையாது. நீங்கள் வந்து அந்த எந்திரன் 2 என்னாச்சு? கிராஃபிக்ஸ் நல்லா தான் இருந்தது, அதில் என்னாச்சு? புட்டுக்கிச்சு. அதெல்லாம் ஒரு பேச்சு கிடையாது. நீங்கள் கிராஃபிக்ஸ் பார்க்கறதுக்கு படம் பார்க்கறதுக்கு போகல. நாங்கள் படம் பார்க்கறது கதைக்கும் ஒரு ஒரு கேரக்டருடைய இது ஒரு முன்னேற்றத்துக்கும் ஒரு இன்ஸ்பயரான ஒரு கேரக்டரை பார்க்கறதுக்கும் போகிறோம். கிராஃபிக்ஸ் பார்க்கறதுக்கு தேட்டருக்கு போகலப்பா நாங்கள். அதுக்கு நாங்கள் கார்ட்டூன் படம் கோச்சடையான்னு பார்த்து போனாங்க. கோச்சடையானா ஏதோ ஒரு கார்ட்டூன் படம் எடுத்து விட்டாரு, அதுலேயே கதை நல்லா இருந்ததுய்யா. ஐயோ,
kanguva டீம் பெருமையாக இருங்கள், எதிர்மறையான கருத்து தெரிவிப்பவர்கள் சினிமாவை
கதையறவன வேலையை விட்டு தோத்துங்க நீங்கள் முதல்ல. அந்த கதையும் அந்த சினிமாட்டோகிராஃபி பண்ணவனையும் கதை டைரக்ஷன் ரெண்டு பேரையும் அடிச்சு வரட்டுங்க. அவன் fire, he should be fired, they should be fired and then hire someone with actual skill. திறமை உள்ளவனை வந்து நீங்கள் முதல்ல வந்து வேலைக்கு வைங்க. என்ன இது?
உயர்த்துவதற்கு எதுவும் செய்ய போவதில்லை என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இந்த பதிவு தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது.
உயர்றதுக்குன்னா அதர பாதாள தரையில பட்டு மண்ணு நோண்டிக்கின்னு அதெல்லாம் பாதாளத்துல இருக்குது உங்க படம். அது எங்க இந்த மேலே வரும் முன்னேறதுக்கு? கொக்கலைன் வச்சுதான் அவங்க படத்தை தூக்கணும். அந்த அளவுக்கு படுத்துக்கிச்சு படம், நட்டுக்கின்னு உள்ளக்குது பாதாளத்துல.
விவரங்களுக்கு நன்றி ரகுபதி.
படம் எடுக்கலாம். இந்தியன் படத்துக்கு இதே மாதிரி தானே விமர்சனம் வந்தது. இந்தியன் படம் ஃப்ளாப் ஆகல. அதான் இதெல்லாம் பேச்சு கிடையாது. நீங்கள் வந்து சும்மா இந்த இதெல்லாம் மீடியாவுடைய ப்ராப்பகண்டா இவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ராப்பகண்டான்னு வெக்கமே இல்லாமல் இதில் ஒரு டைப் அடிச்சுக்கிறாங்க இவங்க. எங்கே இது இதோ பாருங்க, எங்கே எங்கே இது ப்ராப்பகண்டா எங்கே where is it? Propaganda. There it is. Multiple group propaganda. The only propaganda is you that's just saying that the movie is good. That's your propaganda. And your husband, the Suriya, was saying this people will just see this movie with their mouth open. வாயை பொளந்துக்கிட்டு இந்த படத்தை பார்ப்பாங்கன்னு ப்ராப்பகண்டா பண்ணாரு. அது சூர்யா தான் பண்ணாரு. நீங்க தான் பண்ணிக்கிட்டீங்க இந்த படம் நல்லா இருக்குன்ட்டு. மக்கள் பண்ணல ப்ராப்பகண்டா. இந்த டுட்டு போடுறத முதல்ல நிறுத்தணும்யா. அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு தமிழ்ல அடிக்காம இங்கே இது என்னது இது? அதை நாங்கள் உட்காந்து அதை வந்து மொழிபெயர்க்க நம்ம ஆளுங்களுக்கு முடியாம என்ன பண்ணியிருக்கிறாங்க, அன்புன்றது காதல்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அந்த பையனுக்கு 15 வயசு தான், மைனரா, மைனர் பையனை போய் காதல்னு எழுதி கொடுமைப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் தமிழ்ல எழுதணும். தமிழ்ல எழுத தெரியலன்னா கம்முன்னு இருக்கணும். ஏன் அந்த டிரான்ஸ்லேட்ல போட்டு தமிழ்ல போட வேண்டியதானே? Young boys love and betrayal வந்து இங்கிலீஷில் அதான் பிரச்சனை. இங்கிலீஷில் லவ்னா காதல்னு வரும், அன்புன்னு வரும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. நம்ம தமிழ் அதுதான் அருமையான மொழி. காதல் அன்புன்னு ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க. எல்லாம் வாங்க வந்து இந்த நம்ம kanguva ட்ரோல் வீடியோ ஒன்று பார்க்கணும். அதுக்கு தான் நான் ஆரம்பித்தேன். அதுக்கு நான் jyothika வந்து ட்விட்டு போட்டாங்கன்ட்டு அதை பார்த்துட்டு இருக்கிறேன் நான். என்னுடைய ரிவ்யூ நீங்கள் போய் பாருங்கள். நான் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த கங்குவாக்கு கழுவி குடிக்காமல் ஒரு உண்மையான ஒரு ரிவ்யூ விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை போய் பாருங்கள் வேணும்னா.